வணக்கம் நண்பர்களே. தீட்சை கொடுப்பது உண்மையா பொய்யா? நிறைய நண்பர்கள் வந்து, ஐயா நான் குடுவையில் வாங்கிட்டு வந்தேன், நான் எந்த தீட்சை வாங்கிட்டு வந்தாலும் சரி எனக்கு வே எது செஞ்சாலும் பலிக்க மாட்டேங்குது, தோல்வியாகுது, நானும் நிறைய குருநாதரை வந்து பார்த்துட்டேன், இது தீட்சை கொடுப்பது உண்மையா பொய்யா, ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு குருநாதர்கிட்ட போய் நீங்கள் தீட்சை வாங்குறீங்க அப்படின்னா அந்த குருநாதருக்கு வந்து என்ன சக்தி இருக்கோ அந்த சக்தி உங்களுக்கும் வந்துடும். குருநாதர் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் உடனே செய்து பார்க்கலாம், உடனே வெற்றியாகும் உங்களுக்கு. அவங்க தான் வந்து உண்மையான குருநாதர். இந்த குடுவையில் கொடுக்குறது, அப்படி கொடுக்குறது, இப்படி கொடுக்குறதெல்லாம் வந்து உங்களை ஏமாத்துற கதை, சரிங்களா? மாந்திரீகம் பழகிறவங்க வந்து எப்பொழுதுமே சரி ஒரு தெளிவான குருநாதரை தேர்ந்தெடுங்க. தெளிவான குருநாதர் தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட போய் நீங்கள் முறையாக மாந்திரீகம் பழகுங்க. நீங்கள் எது செஞ்சாலும் சரி வெற்றியாகும். ஏன்னா சில பேர் வந்து ஏமாத்துறாங்க, எல்லாரும் சொல்லலை, சில பேர் வந்து ஏமாத்துறாங்க. சில பேர் ஏமாத்துறதுனால தான் நல்ல மாந்திரிகவாதி கூட கெட்ட பேர் வருது. நீங்கள் யாரும் போய் ஏமாறாதீங்க. தெளிவான குருநாதர் போய் தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட மாந்திரிகம் பழகுங்க. மாந்திரிகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.